அனைவருக்கும் காலை வணக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அருமை ஜோதிட சொந்தங்களே, உங்களிடத்திலெல்லாம் பகிர்ந்து கொள்ளப் போகிற ஒரு தகவல், அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பில் நடந்து வந்த பாதையிலே, கடந்து வந்த பாதையிலே எத்தனையோ அனுபவங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றை ஒரு வாடிக்கையாளரிடத்தில் கேட்ட ஒரு கேள்விக்கு பதிலை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒருவர் கேட்டார், ஆனால் அந்த தசா புத்தி அந்தரம் சொல்கிறாங்களே, இது எப்படி கணக்கு பண்ணுறது, கணிப்பது எப்படி என்று கேட்டார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஏஎல்பி ஜோதிடத்திலே அல்லது உங்களிடத்தில் வேறு ஏதாவது சாஃப்ட்வேர் வச்சுருப்பாங்க, அதில் date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டா மொத்த ஜாதகத்தையும் அது தன்னை போல் கணிச்சு டக்குன்னு உங்களுக்கு கண்ணு வைக்கும் பொழுதிலே உங்கள் முன்னால் வந்து உங்கள் செல்ஃபோனில் நிற்கும். ஆனால் என் அன்பு சகோதரர்களே, ஒரு விடை கிடைக்கிறது. அந்த கணக்கு புக்கில் லாஸ்ட்டு பேஜை பார்த்து ஈவு விடை எழுதுவது போல நமக்கு தெரியும். ஆனால் அதனுடைய வழிமுறை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு நிரந்தரமான ஜோதிடத்திலே ஒரு நிரந்தரமான சில காரியம் இருக்கிறது. அதாவது தசா வருஷங்கள் என்று சொல்லுகிற ஒரு நிரந்தரம், அதில் மாற்றமே வராது. கேது என்ற கிரகம் தசை நடத்தினால் ஏழு வருடம் நடத்தும். சுக்கிரன் தசை நடத்தினால் இருபது வருடங்கள் நடத்தும். சூரியன் திசை நடத்தினால் ஆறு வருடம். சந்திரன் திசை நடத்தினால் பத்து வருடம். செவ்வாய் திசை நடத்தினால் ஏழு வருடம். ராகு திசை நடத்தினால் பதினெட்டு வருடம். குரு திசை நடத்தினால் பதினாறு வருடம். சனி திசை நடத்தினால் பத்தொன்பது வருடம். புதன் திசை நடத்தினால் பதினேழு வருடம். ஆக மொத்தம் நூற்றி இருபது வருடம். இதுதான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் என்று சொல்லுகிறார்கள். இந்த நூற்றி இருபது வருடத்தை தான் ஒரு ஒரு நட்சத்திரம் பேஸ் பண்ணி போகும். இந்த திசை தொடங்குவது என்பது ஒரு குழந்தை பிறக்கிற நேரத்திலே என்ன நட்சத்திரம் விழுகிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய எந்த பகுதியோ அதை பொறுத்து தான் அந்த திசை தொடங்கும். இருக்கட்டும், அதை இன்னொரு நாளைக்கு விளக்குவோம். அப்போ இந்த இது இந்த நூற்றி இருபது வருடம், அதாவது வந்து இந்த திசைகள் வந்து கேதுவோ சுக்கிரனோ சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ ராகுவோ குருவோ சனியோ புதனோ ஒரு நிரந்தரமான திசைகளை அவர்களுக்கு வருடங்கள் ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது ஒருவருக்கு ஒரு திசை நடக்கிறது, குரு திசை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். குரு திசை நடக்கிறது. குரு திசை நடந்தால் அதில் என்ன கேள்வி கேட்பார்கள்? அடுத்து ஒரு புத்தியை கணக்கிட வேண்டும். குரு திசை நடக்கிறது, அந்த குரு திசையில் ஒரு புத்தியை கணக்கிடணும். குரு திசை முதலாவது வருகிற புத்தி என்ன வரும்னா குரு திசையில் குரு புத்தியே வரும். அப்போ அந்த குரு திசை என்று சொல்லுகிறது பதினாறு வருடம். பாருங்கள், நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். குரு திசை பதினாறு வருடம். அப்போ அடுத்து குரு திசைக்கு அடுத்து உடனே அதே சுய புத்தி என்று சொல்லுவார்கள். அந்த குரு குரு புத்தியே வரும். அந்த குரு புத்தி அதுவும் பதினாறு வருடம். அப்போது பதினாறு இன்ட்டு பதினாறு, அது என்னட்ட குரு தானே. குரு திசைக்கு பதினாறு வருஷம். அந்த புத்தி கணக்கிடணும், பெருக்கல் பதினாறு, இருநூற்றி ஐம்பத்தி ஆறு என்ற ஒரு எண் வரும். இருநூற்றி ஐம்பத்தி ஆறுனா இருபத்தைந்து மாதம் என்று கணக்கு. அதாவது இந்த இருபத்தைந்து மாதம் ஆறு அடுத்து ஆறு என்று இருக்கிறதுல இருபத்தி ஐந்தை எடுத்து மாதமாக கணக்கிட்டு கொள்ள வேண்டும். ஆறு இன்ட்டு மூணு பெருக்குனீங்கன்னா பதினெட்டு நாள். அப்போது இருபத்தைந்து மாதம்னா இருபத்தைந்து இன்ட்டு முப்பது எழுநூற்றி ஐம்பது. அந்த பதினெட்டு நாளை கூட்டினா எழுநூற்றி அறுபத்தி எட்டு என்று வரும். இந்த எழுநூற்றி அறுபத்தி எட்டை இரண்டால் வகுத்தா முந்நூற்றி எண்பத்தி நாலு என்ற அந்த புத்தி வந்துவிடும். முந்நூற்றி எண்பத்தி நாலு நாட்கள் ஆகிவிடும். இப்போ அடுத்து உங்களுக்கு அந்தரம் கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் இந்த புத்தி எவ்வளவுன்னு தெரியணும். புத்தி அதாவது வந்து குரு திசை, குரு புத்தி, நமக்கு ஒரு சனியினுடைய அந்தரம் அல்லது சுக்கிரனோட அந்தரம் ஏதாவது ஒன்று தெரிய வேண்டும் என்றால் அதனுடைய அதாவது அந்த அந்த கிரகத்தினுடைய திசா காலங்கள் போடும். இப்போ சுக்கிரன் அந்தரம் தெரியணும்னா சுக்கிரனுக்கு இருபது வருடம் பாருங்கள். முந்நூற்றி எண்பத்தி நாலு இன்ட்டு இருபதுனா ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது என்று வரும். இப்போ இந்த ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது என்னன்னு கேட்டிங்கன்னா அத்தனையும் நாளிகையாக வந்திருக்கிறது.
இந்த நாளிகை ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அறுபது நாளிகை. இந்த நாளிகையை வைத்து வகுக்கணும். ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது வகுத்தல் அறுபது என்றால் நூற்றி இருபத்தி எட்டு நாட்கள். அப்போது குரு திசை பதினாறு வருஷம். குரு புத்தி என்று சொல்லுவது குரு குரு திசை பதினாறு வருடம். குரு திசை என்பது முந்நூற்றி எண்பத்தி நாலு நாட்கள். அதோட சுக்கிரனுடைய அந்தரம் என்பது நூற்றி இருபத்தெட்டு நாட்கள். இப்படி துல்லியமாக கணக்கை எடுக்கலாம். இன்னும் விளக்கமாக சில தகவல்களை பின்தொடர்ந்து சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.